வித்தியாசம் பார்ப்பதில்லை. கோவையை பொறுத்தவரை இங்கே இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு நன்றாக தெரியும். 10 தொகுதியும் கொஞ்சம் அரசியல் தெரியல, கொஞ்சம் பேருக்கு நம்மளும் பார்ப்போம், ஃபேஸ்புக் பார்க்கணும், இன்ஸ்டா பார்க்கணும்ல. ஆனால் பொதுவாக ஒரு அரசு, ஆனால் நம்முடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் அப்படி இல்லை. 234 தொகுதிக்கும் தானே சட்டமன்ற உறுப்பினராக எண்ணி அனைத்து தொகுதிகளுக்கும் ஒரு சேர வளர்ச்சி திட்டங்களை வழங்கக்கூடிய ஒரு மகத்தான முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கின்றோம். 10 தொகுதி எதிர்கட்சியா இருந்தா கூட மாண்பு முதலமைச்சர்கள் சென்னை மாவட்டம் தவிர அதிகமாக வருகை இருந்து அரசினுடைய நலத்திட்டங்களை வழங்கி புதிய பணிகளுக்கு தொடங்கி வைத்து பல்வேறு தமிழக டாக்டர் கலைஞர் அவர்கள் உருவாக்கிய ஒரு மகத்தான பிரம்மாண்டமான நூலகம். அதற்கடுத்து மதுரையிலே மாண்பு முதலமைச்சர்கள் மிக பிரம்மாண்டமான ஒரு நூலகத்தை உருவாக்கி அங்கு லட்சக்கணக்கான இளைஞர்கள், இளம்பெண்கள் படித்து வருகின்றார்கள். இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், ஏதோ அரசு வேலை வாய்ப்புகளை தான் நாம் முழுமையாக உருவாக்கிட வேண்டும் என்று மட்டுமில்லாமல் தனியார் துறையினுடைய வேலை வாய்ப்புகளையும் ஊக்குவித்து அவர்களுக்கான அந்த பயிற்சிகளையும் கொடுக்கக்கூடிய மிக சிறப்பான திட்டமாக நான் முதல்வன் திட்டத்தை முதலமைச்சருடைய கனவு திட்டமாக செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். லட்சக்கணக்கான இளைஞர்கள், இளம்பெண்கள் நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக பயன்பெற்று வேலை வாய்ப்பை தொடர்ந்து பெற்று வருகின்றார்கள். மாண்பு முதலமைச்சருடைய இலக்கை பொறுத்தவரை, குறிப்பாக இன்றைய வேலைவாய்ப்பு முகாமை பொறுத்தவரை, நேற்று வரை ஆன்லைன் மூலமாக 4000க்கும் மேற்பட்டோர் பதிவு செய்திருந்தார்கள். இன்று நேரடியாக வருகை தந்து தங்களுடைய பதிவுகளை செய்து இன்று நடைபெறுகின்ற இந்த வேலைவாய்ப்பு முகாமில் ஏறத்தாழ 10,000 பேர் கலந்து கொள்வார்கள் என்று நாம் எதிர்பார்க்கின்றோம். நிச்சயமாக அது கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பாக இது அமைந்திருக்கின்றன. நிறுவனங்கள் இந்த வேலைவாய்ப்பு முகாமிலே பங்கெடுத்து 20,000க்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகளை வழங்குவதற்கு அந்த நிறுவனங்கள் தயாராக இருக்கின்றன. எனவே வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள், உங்களுக்கு பிடித்த நீங்கள் விரும்புகின்ற இந்த நிறுவனங்களை தேர்வு சிரமப்பட்டு படிக்கக்கூடியவங்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அந்த நூலகத்தை மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கியிருக்காங்க. செம்மொழி பூங்கா இருக்கு, அது கோவையில் ஏறத்தாழ பணிகள் ஏறத்தாழ 80 விழுக்காடு நிறைவு பெற்றிருக்கின்றன. மீதம் இருக்கக்கூடிய பணிகள் விரைவாக முடிக்க வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர்கள்
வாழ்த்துக்கள். வழங்குவதற்காக ஆணையை வழங்குகின்றார் அமைச்சர் அவர்கள்.
ஊதியத்திற்கான பணி நியமனையை வாங்குகிறார்கள். 14,500 ஊதியத்திற்கான பணி நியமன ஆணையை வாங்குகிறார். நியமனத்தை ஆணையை வாங்குகின்றார்கள். அடுத்து எல் கிருத்தி 500 ஊதியத்திற்கான பணி நியமன ஆணையை வாங்குகின்றார். 14,500 ஊதியத்திற்கான பணி நியமன ஆணையை, 4,500க்கான ஊதியத்திற்கு பணி நியமன ஆணையை, 1,500க்கான ஊதியத்திற்கு பணி நியமன ஆணையை.